ஸ்ரீ குருபியோ நமக. அனைவருக்கும் நமஸ்காரம். இன்று விஜயதசமி. விஜயதசமி என்றால் வெற்றி தருகிற நாள் என்று அர்த்தம். தேவி மகிஷாசுரனை வதம் செய்த வெற்றியை தேவர்கள் இந்த தசமியில் கொண்டாடியதால் அதை நாமும் விஜயதசமி என்று கொண்டாடப்படுவதாக புராணங்கள் சொல்றது. 10ஆம் நாள் விஜயதசமி அன்று துவங்கப்படும் எந்த காரியமும் மிக வெற்றிகரமாக அமையும். அன்றுதான் குழந்தைகளுக்கு வித்யாரம்பம் எனும் கல்வி கற்க தொடங்கும் அற்புதமான நாளாகவும் கொண்டாடுவார்கள். இந்த நன்னாளில் அனைவரும் விஜயதசமியை ஒட்டிய புராண கதையை கேட்பது புண்ணிய பலன்களை பெற்றுத்தரும். மற்றும் இன்று பாராயணம் செய்ய வேண்டிய ராம மங்கள ஸ்தோத்திரமும் நாம் இந்த பதிவுல தெரிந்து கொள்ளலாம். மகாபாரதத்துல விஜயதசமி பற்றி என்ன சொல்லப்பட்டிருக்கு? துரியோதனன் விதித்த நிபந்தனைப்படி பஞ்ச பாண்டவர்கள் ஓராண்டு யாருக்கும் புலப்படாமல் அஜ்ஞாத வாசம், அதாவது மறைந்திருந்து அஜ்ஞாத வாசத்தில் வாழ்கிறார்கள். அதற்கு முன்பாக அர்ஜுனன் தனது வில்லையும் அம்பையும் ஒரு வன்னி மர பொந்தில் மறைத்து வைக்கிறான். அர்ஜுனன் ஓராண்டு மறைவாக வைத்திருந்த வில்லையும் அம்பையும் மறுபடி எடுத்துக்கொண்ட நாள் இந்த வெற்றியை தரும் விஜயதசமி நன்னாள் அப்படின்னு மகாபாரதம் சொல்றது. இந்த விஜயதசமி நன்னாளில் தொட்ட காரியம் துலங்கும் என்பது நம்பிக்கை. அதனாலேயே தான் வைணவ தலங்கள்ல விஜயதசமி அன்று பெருமாள் குதிரை வாகனத்தில் சேவை சாதித்து வன்னி மரத்தில் அம்பு எய்யும் விழா சிறப்பாக நடைபெறுகிறது. ராமாயணத்திலும் இந்த நவராத்திரி பற்றியும் விஜயதசமி பற்றியும் சொல்லப்பட்டிருக்கு. சீதையை பிரிந்து ராமன் கடும் துயரத்துல இருக்கார். ராவணனை வென்று சீதையை எப்படி மீட்க போறோம் அப்படின்னு கவலை ராமனை போட்டு ரொம்ப வருத்துறது. அந்த கவலையில அவர் இப்படி ரொம்ப சோர்வோட இருக்கிற போது நாரத மகரிஷி அவருக்கு முன்னாடி தோன்றார். ராமர் அவர்கிட்டக்க ராவணனை ஜெயிக்கிறதுக்கு ஏதானும் வழி சொல்லுங்கோ அப்படின்னு சொல்லி கேட்கிறார். அதற்கு அவரும் ஒரே ஒரு வழிதான் இருக்கு, அன்னை பார்வதியோட கட்டாட்சத்தை நீங்கள் பெறணும், அதுக்கு ஒரு வழி இப்போதோ நவராத்திரி வருது, 9 நாள் விரதம் இருந்து தேவிய பூஜை பண்ணணும். நவராத்திரி காலத்துல தன்னை வழிபடுபவர்களுக்கு அம்பாள் கட்டாயம் அருள் புரிவாள், தேவி உங்களை முன் தோன்றுவாள், அப்போ ராவணனை வெல்லக்கூடிய வலிமை எனக்கு வேண்டும்னு தேவி கிட்டக்க நீங்க வரம் கேட்டா உங்களுக்கு வெற்றி நிச்சயம்னு நாரதர் சொல்றார். நாரதர் சொன்ன அறிவுரைப்படி நவராத்திரி 9 நாளும் விரதம் இருந்து தேவியை வழிபடுகிறார் ராமபிரான். 9ஆம் நாள் அம்பிகை ராமன் முன் பிரத்யட்சமாகிறாள். ராமனும் ராவணனை வென்று சீதையை மீட்க தனக்கு சக்தி அருளணும்னு பார்வதி கிட்டக்க மனமுருகி வேண்டி கேட்கிறார். நீங்கள் நினைத்தது நடக்கும் சொல்லி ஆசிர்வதிக்கிறாள் பார்வதி தேவி. ராமபிரான் நவராத்திரியை அடுத்த விஜயதசமி நாளன்று ராவணனுடன் போரிடுகிறார். பராசக்தி தந்த வரத்தால் ராமனுடைய அம்புகள் விசேஷ வலிமை பெறுகின்றன. யாராலும் வெல்ல இயலாதவன் அப்படின்னு கருதப்பட்ட ராவணனும் ராமன் எய்த அம்பால் மடிகிறான். அரக்கன் மாய்ந்ததை ஒட்டி உலகம் முழுவதும் மகிழ்ச்சி அடைகிறது. நாரதர் மறுபடியும் ராமபிரான் முன்னால தோன்றுகிறார். ராமபிரானும் நாரதரை வணங்கி நவராத்திரி பூஜையின் மகிமையை எடுத்து சொல்லி தன்னை தேவி பூஜை செய்யுமாறு அறிவுறுத்தியதால் தான் தனக்கு இந்த வெற்றி கிட்டியது என்று மகிழ்ந்து நாரதற்கு குருதட்சணையாக என்ன கொடுப்பது அப்படின்னு திகைக்கிறார். ராவணவதத்தால் விளைந்துள்ள உலக நன்மைதான் தனக்கான குருதட்சணை அப்படின்னு நாரதர் சொல்றார். நம் மனத்தில் உள்ள அரக்க குணங்களே ராவணன். நவராத்திரி பூஜையின் மூலம் தேவியை நாம் வேண்டிக் கொண்டால் கோபம், காமம், வஞ்சனை, பகைமை முதலிய அரக்க குணங்களை வதம் செய்து நம் மனத்தை காப்பாற்றி நம் செயல்களில் நாம் வெற்றி பெற அருள்வாள் பராசக்தி என்பதுதான் இந்த கதை உணர்த்தும் தத்துவம். இதை இந்த நன்னாளில் கேட்பதாலும் சொல்வதாலும் படிப்பதாலும் அனைத்து காரியங்களிலும் வெற்றி உண்டாகும், நற்பலன்கள் வந்து சேரும் அப்படின்னு சொல்லப்பட்டிருக்கு. ஷீரடி பாபா சித்தி அடைந்த நாளும் இந்த விஜயதசமி நாள்தான். இந்த விஜயதசமி திருநாளில் சிவாலயங்களில் பாரிவேட்டை என்ற உற்சவம் நடைபெறும். அப்போது சிவபெருமான் வீதி உலா வந்து வன்னி மரத்தில் அம்பு தொடுக்கும் வைபவம் விமர்சையாக நடைபெறும். ஆத்மாவுடன் கூடிய மனித உடல்தான் வன்னி மரம். ஞானமாகிய அம்பு தொடுத்து அஞ்ஞான இருளை அழித்து ஆத்மாவுக்கு இறைவன் அருள் பாலிக்கும் ஐதீகத்தை விளக்குவதுதான் இந்த பாரிவேட்டை வைபவம். இந்த பாரிவேட்டை ஏன் நடத்தப்படுறது அப்படின்னு தெரிந்து கொள்ளலாம். என்னை ஒரு கன்னிப்பெண் தான் கொல்ல முடியும் அப்படின்னு வரம் வாங்கியவன் பாணாசுரன். வரம் தந்த ஆணவத்துல அவன் கொடுமை நாளுக்கு நாள் ரொம்ப அதிகமாயிண்டே இருக்கு. அந்த நேரத்துல பார்வதி தேவி பூமியில அவதரித்தாள். அம்பாளின் அவதார நோக்கம் பாணாசுரனை வதம் செய்வது. மலையத்வஜன் மன்னனின் மகளாக அவதரித்தாள் பார்வதி தேவி. வளர்ந்து கன்னி பருவத்தை அடைந்தாள். சிவபெருமான் அம்பாளை திருமணம் செய்து கொள்ள பிரியப்பட்டு மலைத்வஜ மன்னனிடம் வந்து பெண் கேட்டார். தம்மை மணக்க தேவி ஈஸ்வரனிடம் ஒரு கோரிக்கை வைத்தாள். சூரிய உதயத்துக்கு முன் 3 பொருட்களை இந்த குமரிக்கு, அதாவது கன்னியாகுமரிக்கு கொண்டு வர வேண்டும் என்பது கோரிக்கை. அவை கண்ணில்லாத தேங்காய், காம்பில்லாத வெற்றிலை, கணு இல்லாத கரும்பு. இறைவனாயிற்றே, அதனால் அவற்றையும் கண்டுவிட்டார். சுசீந்திரத்திலிருந்து புறப்பட்டு கன்னியாகுமரிக்கு அவற்றோடு வந்தார். வழுக்கம்பாறை என்ற இடத்தில் வந்து கொண்டிருந்த போது அந்த விசேஷம் நடந்தது. நாரத முனிவர் சேவல் கோழியாக உருமாறி கூவினார். ஒரு கன்னி பெண்ணால் மட்டுமே பாணாசுரனை வதம் செய்ய இயலும். இறைவனோடு திருமணம் நிகழ்ந்துவிட்டால் தேவியின் அவதார நோக்கம் நிறைவேறாது என்பதால் அப்படி செய்தார் நாரதர். இறைவன் சூரிய உதயம் நிகழ்ந்துவிட்டது, இனி இந்த 3 பொருட்களை கொண்டு போய் பயனில்லை என்று கருதி சுசீந்திரத்திற்கு திரும்பிவிட்டார். நவராத்திரியின் நிறைவு நாளான இந்த விஜயதசமி அன்று தேவி பாணாசுரனை வதம் செய்த பின்னர் சிவபெருமானை நோக்கி கையில் ஜபமாலையுடன் தவக்கோலத்தில் காட்சி தருவதாக ஐதீகம். இந்த தினத்தில் சென்னை மாங்காடு காமாட்சியம்மன் ஆலயத்தில் அர்த்தமேரு ஸ்ரீ சக்கர தரிசனம் மிக மிக விசேஷமானது. 45 திரிகோணங்களுடன் திகழும் இந்த ஸ்ரீ சக்கரம் அஷ்டகந்தம் என்னும் 8 வகை மூலிகைகளால் செய்யப்பட்டது என்பதால் இதற்கு அபிஷேகம் கிடையாது. சந்தனம், புனுகு மட்டுமே சாத்தி வழிபடுகின்றனர். இந்த விஜயதசமி நன்னாளில் அஷ்டகந்த மூலிகை சாத்தப்படுவது வழக்கம். இந்த விஜயதசமியில் வழிபடப்பட வேண்டிய தேவி விஜயாம்பாள். இவள் பார்வதியின் அம்சம். ராவணனுடன் போருக்கு செல்லும் முன் ராமபிரான் வெற்றி பெறுவதற்காக வன்னி மரத்தை வலம் வந்து அம்பிகையை வழிபட்டு வெற்றி பெற்றார். பாண்டவர்கள் காட்டில் மறைந்து வாழ்ந்த காலத்தில் தங்களின் ஆயுதங்களை வன்னி மரப்பொந்தில் ஒளித்து வைத்து பின்னர் இந்த விஜயதசமி நாளில் அவற்றை பூஜித்து வெற்றி பெற்றார்கள். அதனால் இந்த விஜயதசமி நாளில் வன்னி மரத்தை தலமரமாக கொண்ட கோவில்களில் 21 முறை வலம் வந்து வழிபட்டால் நினைத்த காரியம் நிறைவேறும் அப்படின்னு சொல்லப்பட்டிருக்கு. இன்று மட்டுமில்லை, எப்போது கோவிலுக்கு சென்றாலும் வன்னி மரத்தை வலம் வந்து வழிபடுவது பல அற்புத பலன்களை தரும். இந்த வன்னி மரத்தோட சிறப்புகளை பத்தி நாம் மகாலய பதிவுல வேதாரண்யம் தல மகாத்மியத்துல நம்ம பார்த்திருக்கோம். அதை பார்க்காதவர்கள் அதை பார்த்து பயன்பெறவும். இந்த நவராத்திரி நாட்கள் நமக்கு ஒற்றுமை, மகிழ்ச்சி, குதூகலத்தை அளிக்க வல்லதாக அமைகிறது. ஒருவரையொருவர் அவரது இல்லத்திற்கு சென்று அழைப்பதால் சமூக உறவுகள் இணக்கமாக வளர்கின்றன. மிக சிறப்பாக பாட்டு பாடும் பெண்கள் குடும்ப வாழ்வில் ஈடுபட்ட பின்னர் தங்கள் கலையை வெளிப்படுத்த சந்தர்ப்பமே இல்லாமல் போகிறது. இப்போது குழுவின் முன் அமர்ந்து பாட வேண்டும் என்ற ஒரு சம்பிரதாயம் இருப்பதால் அவர்களுக்கு தங்கள் கலையாற்றலை வெளிப்படுத்தி மகிழ்ச்சியடைய இந்த நவராத்திரி வழிவகுக்கிறது. உடலில் சத்து குறைபாடு ஏற்படாமல் இருக்க கொண்டைக்கடலை, பட்டாணி, வேர்க்கடலை போன்ற சுண்டல்களை நிவேதித்து குடும்பத்துடனும் மற்றவர்க்கும் அளித்து ஆரோக்கியத்தை வளர்க்க உதவுவதும் நவராத்திரி. நம் வாழ்வில் மங்களங்களை சேர்க்கும் பண்டிகை இந்த நவராத்திரி. தேவியை வழிபட்டு நம் மனத்தில் உள்ள காமம், குரோதம், பகைமை போன்ற தீய குணங்களை வதம் செய்து மனத்துக்கண் மாசில்லாதவர்களாக மாறி விஜயதசமி முதல் வாழ்வில் எல்லா வெற்றிகளையும் அடைவோம். நாம் இந்த தினத்தில் பாராயணம் செய்ய வேண்டிய ராம மங்கள ஸ்தோத்திரம் பார்க்கலாம். ஸ்ரீ ரகுநாத மங்கள ஸ்தோத்திரம். மங்களம் லோக ராமாய ரகுராமாய மங்களம். மங்களம் பத்மவக்த்ராய ராமபத்ராய மங்களம். மங்களம் கோசலேந்திராய ராமச்சந்திராய மங்களம். மங்களம் மமநாதாய ரகுநாதாய மங்களம். மங்களம் ரணதீராய ரகுவீராய மங்களம். மங்களம் சத்யசந்தாய ராஜசிம்ஹாய மங்களம். மங்களம் நிரவத்யாய வேதவேத்யாய மங்களம். மங்களம் முக்திமூலாய மேகநீலாய மங்களம். மங்களம் சத்வரத்வஸ்தருத்ரசாபாய மங்களம். மங்களம் ஜானகீநேத்ரபூர்ணபாத்ராய மங்களம். மங்களம் மிதிலாநாத மௌலிரத்னாய மங்களம். மங்களம் நிஸ்ஸபத்னாய மங்களம் நீலசாலினே. மங்களம் மைதிலீதன்யவனவாசாய மங்களம். மங்களம் லக்ஷ்மணோபாத்தபிருத்யகிருத்யாய மங்களம். மங்களம் கிருஹசங்கேன கங்காகூலநிவாசினே. மங்களம் கௌதமீதீரபாரிஜாதாய மங்களம். மங்களம் தண்டகாரண்யவாசி நிர்வாதசேதசே. மங்களம் சபரீதத்த பலமூலாபிலாஷினே.
மங்களம் சத்குணாரோபசாபஹஸ்தாய மங்களம். மங்களம் வாயுபுத்ரேண வந்தனீயாய மங்களம். மங்களம் வாலிசுக்ரீவ ஹர்ஷசோகாபிகாதினே. மங்களம் மைதிலி மௌலிமணிரஞ்சிதவக்ஷசே. மங்களம் சர்வலோகானாம் சரண்யாய மகீயசே. மங்களம் சாகரோத்சாக शृङ्गभङ्गविदायिने. மங்களம் வாசவாமித்ரமர்தனோ वृत्तबाहवे. மங்களம் விஸ்வமித்ராய வித்ராவணதயாதృశே. மங்களம் வீக்ஷமாணாய மைதிலீவதனாம்புஜம். மங்களம் வினிவிருத்தாய புரம் பௌரநிவృత్తயே. மங்களம் பரதப்ரீதிப்ராப்தராஜ்யாய மங்களம். மங்களம் மைதிலீயோகமகனீயாய மங்களம். மங்களம் ஹாரகோட்டீரபாதபீட்டாய மங்களம். மங்களம் ரணதுர்யாய துங்கபன்னகசாயினே. மங்களம் சஹ்யஜாமாத்ய சாந்நித்யகிருதச்சேதசே. மங்களம் மானுஷே லோகே வைகுண்டமிதி திஷ்டதே. சேஷசைலநிவாசாய ஸ்ரீனிவாசாய மங்களம். மங்களம் வேதசோ வேதி மேதினி கிரகமேதினே. வரதாய தயாதாம்னே வீரோதாராய மங்களம். மங்களம் தனதாதான தத்த சத்திஷி சம்பதே. மங்களம் நாரசிம்ஹாய நரசிம்ஹாய மங்களம். மங்களம் மாமகீ நீலா நித்யமுக்தைகசக்ஷுஷே. ய இதம் கீர்த்தயேன்னித்யம் மங்களம் மங்களஸ்தவம். வர்த்தயேத் புரதஸ்தஸ்ய மங்களாயதனம் ஹரிஹ. இதி ஸ்ரீரகுநாதமங்களம் சம்பூர்ணம். ஸ்ரீகுருப்யோ நமஹ. ஹரிஹ ஓம்.